இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பூமிநாதர் பார்த்தோம் அப்படின்னா பதினாறு பட்டை சிவலிங்கம்னு சொன்னோம் இல்லைங்களா. சாமிக்கு அபிஷேகம் செய்யும் பொழுது அந்த பதினாறு பட்டைகளை வந்து நம்ம வந்து தெளிவாக வந்து பார்க்கலாம். இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவன் பூமிநாதரை பூமாதேவி வந்து ஒவ்வொரு யுகத்திலும் மஞ்சள் காப்பு, சந்தன காப்பு, கஸ்தூரி காப்பு, வெண்ணெய் காப்பு, மூலிகை காப்பு என பலவிதமான காப்புகளை வந்து சாத்தி பூஜை செய்யும் பொழுது ஒரு யுகத்திற்கு ஒரு பட்டையாக இந்த பதினாறு பட்டைகளும் வந்து தோன்றியதாக வந்து சொல்லப்படுது.
ஆரணவல்லி அம்பாள் சமேத பூமிநாதேஸ்வரர் ஆலயத்திலே ஒவ்வொரு வாஸ்தின் பொழுதும் வாஸ்து பூஜையானது கூட்டு பிரார்த்தனையாக நடைபெற்று வருகிறது. இந்த வாஸ்து பூஜை வாஸ்து குறைபாடு உள்ளவர்களுக்கு வாஸ்து செங்கல் நமது ஆலயத்திலே பூஜிக்கப்பட்டு அந்த வாஸ்து செங்கலை கொண்டு போய் வீட்டில் வைத்து வழிபாடு செஞ்சோம்னா நமக்கு என்ன குறை இருக்கின்றனவோ அந்தந்த குறைகள் நிவர்த்தி ஆகிவிடுகிறது என்று சொல்லப்படுகிறது.
வாஸ்து லோகத்தில் இருக்கக்கூடிய சித்தர்கள் வாஸ்து நாளில் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய பூமிநாதரை வந்து வழிபாடு செய்யக்கூடிய தலம் அப்படிங்கிறதுனால வாஸ்து நாளில் இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா சிறப்பான முறையில் ஹோமம் மற்றும் அபிஷேக ஆராதனைகள்லாம் நடைபெறும். அதில் கலந்துக்கிட்டு இந்த ஆலயத்தில் தரக்கூடிய அந்த வாஸ்து செங்கலை பிரசாதமாக வாங்கி கொண்டு வீட்டு பூஜை அறையில் வைத்து பூஜை செய்யும் பொழுது வாஸ்து சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும்.
வந்து சென்றவர்களுக்கு எல்லாமே அவர் நினைச்ச வண்ணத்திலே ரியல் ரியல் எஸ்டேட் பண்ணுபவர்களுக்கு நல்ல வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கின்றன. வீடு மனை இல்லாதவர்களுக்கு வீடு மனை கிடைக்கின்றன. பூமி ஏ இல்லை எங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு கூட வாய்ப்பு இல்லைன்னு வந்து ஆலயத்தை வந்து கும்பிட்டு போனவங்களுக்கு உடனே வீடு கிடைக்கின்றன. பேங்க்ல லோன் போட்டிருக்கோம், எங்கள் லோனே சாங்ஷன் ஆக மாட்டேங்குது, எந்த ஒரு எல்லாமே இருந்தும் சாங்ஷன் ஆக மாட்டேங்குதுன்னு சொன்னாக்க அது உடனே இறைவன் பூமிநாதர் கும்பிட்டு போனாக்க கிடைத்து விடுகிறது. வழக்குகள், அதாவது அண்ணன் தம்பிகள் பிரச்சனைகள், வழக்கு பிரச்சனைகள் இருந்தாலும் கூட பூமிநாதரை வழிபாடு செஞ்சுட்டு போனீங்கன்னா பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை எதுவாக இருந்தாலும் உடனே கைகூடி வருகிறது. அது எந்த விதமான மாற்றமும் கிடையாது.
அந்த காலத்தில் வந்து பெரியவங்க வந்து நம்மளை வாழ்த்தும் பொழுது பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த தலத்தில் இருக்கக்கூடிய பதினாறு பட்டை சிவலிங்கத்தை வழிபாடு செய்யும் பொழுது பதினாறு விதமான பேர்களும் நமக்கு வந்து கிட்டும். ஆன்மீகத்துடன் நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி செவலூர் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய பூமிநாதர் ஆலயத்தை தரிசனம் பண்ண தான் வந்திருக்கோம். இந்த ஆலயம் எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா புதுக்கோட்டையிலிருந்து பொன்னமராவதி செல்லும் சாலையில் இருக்கக்கூடிய செவலூர் விளக்கு அப்படிங்கிற இந்த இடத்துல இறங்கணும் அப்படின்னா இந்த இடத்துல இருந்து இடதுபுறம் செல்லக்கூடிய சாலை வழியாக சுமார் ஒரு கிலோமீட்டர் பயணம் செய்தோம் அப்படின்னா இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய செவலூரில் அருள் பாலிக்கக்கூடிய பூமிநாதர் ஆலயத்தை எளிதில் அடையலாம். செவலூர் விளக்கிலிருந்து செவலூர் வரத்துக்கு நிறைய ஆட்டோ வசதிகள் வந்து காணப்படுது. நீங்களே இந்த ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அது மாதிரி தான் இந்த காணொலியானது அமைக்கப்பட்டிருக்கு.
நீங்கள் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற இந்த மாதிரி ஆலயம் சம்மந்தமான பதிவுலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே thanks button இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் வந்து பே லிங்க்ஸ் இருக்குது. ஜாயின் பட்டன் அழுத்தி நம்ம சேனலில் வந்து மெம்பராக ஜாயின் பண்ணுங்கள். வாங்க இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய பூமிநாதர் ஆலயத்தை தரிசனம் பண்ணலாம். ஆலயத்தை சுற்றி பார்த்தோம் அப்படின்னா தென்னந்தோப்போடு வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப அழகான முறையில் வந்து காணப்படுது. இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நமக்குன்னு ஒரு சொந்த வீடு அமையணும் அப்படிங்கிறது பல பேரோட கனவாக காணப்படுது. அந்த மாதிரி கனவுள்ள அன்பர்கள் இந்த தலத்துக்கு வந்து வாஸ்து நாளில் இங்கே இருக்கக்கூடிய பூமிநாதரையும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஆரணவல்லி அன்னையும் வழிபாடு செய்யும் பொழுது புதிய வீடு வாங்கக்கூடிய யோகம் வந்து கிடைக்கும். மேலும் ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள் தங்கள் தொழில் சிறந்து விளங்க வழிபாடு செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயம் வந்து காணப்படுது. அதே மாதிரி நம்ம வீடு கட்டிகிட்டு இருப்போம், ஏதோ ஒரு காரணத்தினால பணப்பற்றாக்குறை அல்லது வேறு ஏதாவது ஒரு காரணத்தினால அந்த வீடு வந்து கட்டுறது வந்து பாதியிலே தடைப்பட்டு நின்னாலும் இந்த தலத்தில் வந்து வாஸ்து நாளில் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய பூமிநாதரை வந்து வழிபாடு செய்யலாம். மேலும் புதிய வீடு வாங்கவும் வீட்டில் ஏற்படக்கூடிய வாஸ்து தோஷங்கள் நீங்கிறதுக்காக இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா வாஸ்து செங்கல் வந்து பிரசாதமாக விநியோகம் செய்யப்படுது. இந்த வாஸ்து செங்கலை நம்ம வீட்டு பூஜை அறையில் வைத்து பூஜை செய்து வழிபாடு செய்யும் பொழுது அதே மாதிரி புதிய வீடு வாங்கவும் மனைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் வழக்குகளில் வந்து சுமூகமான முறையில் தீர்வு எட்டப்படவும் இந்த வாஸ்து செங்கலை நம்ம வீட்டில் வந்து வைத்து பூஜை செய்யலாம். இது எல்லா வரலாறையுமே ஆலயத்துக்குள்ளார சென்று சாமி தரிசனம் பண்ணிட்டு ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது நம்ம வந்து பார்க்கலாம். வாஸ்து லோகத்தில் இருக்கக்கூடிய சித்தர்கள் வாஸ்து நாளில் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய பூமிநாதரை வந்து வழிபாடு செய்யக்கூடிய தலம் அப்படிங்கிறதுனால வாஸ்து நாளில் இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா சிறப்பான முறையில் ஹோமம் மற்றும் அபிஷேக ஆராதனைகள்லாம் நடைபெறும். அதில் கலந்துக்கிட்டு இந்த ஆலயத்தில் தரக்கூடிய அந்த வாஸ்து செங்கலை பிரசாதமாக வாங்கி கொண்டு வீட்டு பூஜை அறையில் வைத்து பூஜை செய்யும் பொழுது வாஸ்து சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும். இந்த ஆலயமானது இந்திய தொல்லியல் துறை கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படிங்கிற அந்த பதாகை வந்து வைக்கப்பட்டிருக்கு. மிகவும் பழமை வாய்ந்த ஆலயமாக வந்து காணப்படுது. மேலும் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது பதினாறு விதமான செல்வமும் சித்திக்கும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக காணப்படுது. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய சிவபெருமான் பார்த்தோம் அப்படின்னா பதினாறு பட்டை சிவலிங்கமாக காணப்படுறதுனால இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது பதினாறு விதமான செல்வங்களும் கிட்டும். அந்த காலத்தில் வந்து பெரியவங்க வந்து நம்மளை வாழ்த்தும் பொழுது பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த தலத்தில் இருக்கக்கூடிய பதினாறு பட்டை சிவலிங்கத்தை வழிபாடு செய்யும் பொழுது பதினாறு விதமான பேர்களும் நமக்கு வந்து கிட்டும். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே பலிபீடம் மற்றும் நந்தி பகவான் வந்து அருள் பாலிக்கிறாங்க. பலிபீடம் மற்றும் நந்தி பகவான் வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய நந்தி பகவானுக்கு ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய பிரதோஷத்தில் சிறப்பான முறையில் பூஜைகள்லாம் நடைபெறும். நந்தி பகவானை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். நந்தி பகவானை தரிசனம் செய்துட்டு நந்தி பகவான்கிட்ட அனுமதி வாங்கிட்டு இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மூலவரை தரிசனம் பண்ணிடலாம். இதுதான் வந்து வாஸ்து செங்கல். இதை தான் வந்து நம்ம வீட்டு பூஜை அறையில் வைத்து பூஜை செய்யணும். இது எல்லாத்தையுமே வந்து ஆலயத்தோட பிரகாரங்களாக வலம் வரும்போது பார்க்கலாம்.
நந்தி பகவானை வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த தலத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய மூலவர் பூமிநாதர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா சாமி அம்பாள் இருவரும் கிழக்கு நோக்கி காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த மாதிரி சாமி அம்பாள் இருவரும் கிழக்கு நோக்கி காணப்படுறதுனால திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடைகள்லாம் நீங்கி மிக விரைவிலேயே திருமணம் கைகூடும். மகாவிஷ்ணு மற்றும் பூமி தேவி இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவனை வந்து வழிபாடு செய்திருக்காங்க. பூமி தேவி வழிபாடு செய்த தலம் அப்படிங்கிறதுனால பூமி சம்மந்தப்பட்ட அனைத்து விதமான இன்னல்கள் யாவும் நீங்கும். ஆலயத்துக்குள்ளார வந்தோடனே இங்கேயே வந்து நந்தி பகவான் வந்து அருள் பாலிக்கிறாரு. நந்தி பகவானை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். நந்தி பகவானை தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா அடுத்ததாக இரட்டை விநாயகர் மற்றும் நாகர் வந்து அருள் பாலிப்பாங்க. இந்த இடத்துல நாகரோட சிலையானது காணப்படுது. இவங்களை வந்து நாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது ராகு கேது தோஷங்கள்லாம் நீங்கும். இரட்டை விநாயகர் வந்து காணப்படுறாங்க. நமக்கு இன்னைக்கு இந்த ஆலயத்தில் நல்லபடியாக தரிசனம் அமையணும் அப்படின்னு சொல்லி விநாயகரை வழிபாடு செய்துட்டு ஆலயத்துக்குள்ளார சென்று இங்கே அருள் பாலிக்கக்கூடிய பூமிநாதர் வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பூமிநாதர் பார்த்தோம் அப்படின்னா பதினாறு பட்டை சிவலிங்கம்னு சொன்னோம் இல்லைங்களா. சாமிக்கு அபிஷேகம் செய்யும் பொழுது அந்த பதினாறு பட்டைகளையும் வந்து நம்ம வந்து தெளிவாக வந்து பார்க்கலாம். இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவன் பூமிநாதரை பூமாதேவி வந்து ஒவ்வொரு யுகத்திலும் மஞ்சள் காப்பு, சந்தன காப்பு, கஸ்தூரி காப்பு, வெண்ணெய் காப்பு, மூலிகை காப்பு என பலவிதமான காப்புகளை வந்து சாத்தி பூஜை செய்யும் பொழுது ஒரு யுகத்திற்கு ஒரு பட்டையாக இந்த பதினாறு பட்டைகளும் வந்து தோன்றியதாக வந்து சொல்லப்படுது. அதனால் இந்த பதினாறு பட்டை சிவலிங்கத்தை வழிபாடு செய்யும் பொழுது சொந்த வீடு வாங்கக்கூடிய அமைப்புக்கு வந்து நம்மை வந்து இந்த இறைவன் வந்து உயர்த்துவார். சில பேர் பார்த்தோம் அப்படின்னா நாங்கள் வந்து சம்பாதிக்கிறோம், ஆனால் எங்களால் வந்து சொந்த வீடு வாங்கக்கூடிய அளவுக்கு எங்களுக்கு வருமானம் இல்லை அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்கள் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த பதினாறு பட்டை பூமிநாதரை வழிபாடு செய்யும் பொழுது சொந்த வீடு வாங்கக்கூடிய அமைப்பு வந்து கிடைக்கும். நாங்கள் வந்து பல ஆண்டுகளாக வாடகை வீட்டிலேயே வாழ்ந்துட்டோம், எங்களுக்கு வந்து சொந்த வீடு இல்லையே அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்கள் வாஸ்து நாளில் இங்கே வந்து வழிபாடு செய்யலாம். இந்த தலத்துக்கு வந்த பிறகு சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் கிடைக்கும். சொந்த வீடு வாங்கினது பிறகு இந்த மாதிரி வந்து இங்கே இருக்கக்கூடிய இறைவனுக்கு வந்து அபிஷேக ஆராதனைகள் செய்து பக்தர்கள் வழிபாடு செய்கிறாங்க. நாங்கள் ஆலயம் சென்றிருந்த அன்றைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஆலயத்தில் வந்து அபிஷேகமானது சிறப்பான முறையில் நடைபெற்றது. பூமிநாதரை வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். நாம் அனைவருக்கும் பதினாறு விதமான செல்வங்களையும் வழங்கக்கூடிய பூமிநாதருக்கு வந்து அபிஷேக ஆராதனைகள் வந்து இப்போ நடைபெற்று முடிஞ்சது. அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ வந்து சாமிக்கு வந்து அர்ச்சனை மற்றும் மகா தீபாராதனையானது நடைபெற இருக்கிறது. அதனை தரிசனம் செய்த பிறகு இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு, இங்கே வந்து வழிபாடு செய்கிறதுனால என்ன பலன் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு வந்து எடுத்துரைப்பார். ஆலயத்தில் பார்த்தோம் அப்படின்னா செங்கலை வந்து இந்த மாதிரி வந்து பூமிநாதருக்கு கீழே வந்து வைத்து பூஜை செய்து அதை வாஸ்து செங்கலாக வந்து நமக்கு வந்து பிரசாதமாக விநியோகம் செய்கிறாங்க. இந்த செங்கலை வாங்கி கொண்டு வீட்டில் சென்று பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளோ கொடிய வாஸ்து தோஷங்கள் இருந்தாலும் நீங்கும். மேலும் வந்து நிலத்தில் வந்து தண்ணி இல்லையே அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடியவங்களும், நிலம் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டவங்களும், நிலத்தால் வந்து வழக்குகள் ஏதாவது இருந்ததுன்னா அந்த வழக்குகள் வந்து நல்லபடியாக முடியவும் இங்கே வந்து இங்கே இருக்கக்கூடிய இந்த பூமிநாதரை வந்து வழிபாடு செய்யலாம். இப்போ வந்து சாமிக்கு வந்து அர்ச்சனை மற்றும் மகா தீபாராதனையானது நடைபெற இருக்கிறது. அதை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணலாம்.
நிவர்த்திகர்தா சித்தியர்த்தம் நிவர்த்தியர்த்தம் சிநேக சத்ரு, வஞ்சக சத்ரு, அபிமான சத்ரு, நாடக சத்ரு, கபட சத்ரு, குடும்ப சத்ரு, வியாபார சத்ரு, உத்தியோக சத்ரு, கிரக சத்ருவாதி சமஸ்தவித சத்ரு தோஷ நிவர்த்திகரதா சித்தியர்த்தம் பில்லி சூனிய நானா தோஷ நிவர்த்தியர்த்தம் மன சங்கடகர தோஷ நிவர்த்தியர்த்தம் சகலகாரிய ஆனுகூல்யதா சித்தியர்த்தம் சகலகாரிய ஜெய பிராப்திகரதா சித்தியர்த்தம் சுமங்கல்யா தீர்த்த சுமங்கலி அவாப்தி சித்தியர்த்தம் யஜமான சங்கல்பித பிரகாரேண சகல காரிய ஆனுகூல்யதா சித்தியர்த்தம் சகல காரிய ஜெய பிராப்திகரதா சித்தியர்த்தம் ஆருணவல்லி அம்பிகா சமேத பூமிநாத பரமேஸ்வர பரிபூர்ண கிருபாகடாட்சதா சித்தியர்த்தம் பூமிநாதேஸ்வர பாதாரவிந்தியோ அட்டோ சதநாமாத்ய ஹரிஸ்வே நமः. ஓம் சிவாய நமः. ஓம் மகேஸ்வராய நமः. ஓம் சம்பவை நமः. ஓம் விராக்னை நமः. நமः. ஓம் கத்வாங்கினை நமः. ஓம் விஷ்ணுவல்லபாய நமः. ஓம் விஜீவிஷ்டாய நமः. ஓம் அம்பிகாநாதாய நமः. ஓம் ஸ்ரீகண்டாய நமः. ஓம் சிவாப்ரியாய நமः. ஓம் உக்ராய நமः. ஓம் கவர்த்தின்னை நமः. ஓம் காமாரை நமः. ஓம் அந்தகாசூரசூதனாய நமः. ஓம் கங்காதராய நமः. ஓம் லலாடாட்சாய நமः. ஓம் காலகாலாய நமோ ஆக்னேயம் சர்வதேவானாம் ரூபோஹிம் பிரதிகிருஹ்யதாம். ஓர்புவஸ்ஸம் தக்ஷவரேண்யம் பர்கோ தேவ தீமஹி धियो यो न பிரச்சோதயாத். அன்னவரா மாணிக்கவரா மோதகவரா அமுதோபகாரம் நாளிகேரகண்டம் கதலீவனம் தாம்பூலம் குலான்னம் சர்வமிருதம் மகா நைவேத்யம் நிவேதயாமி. ஓம் நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன்மகாதேவாய நமோ நமः. தன்னகேசாய வித்மஹே வாக்னிபுத்தாய தீமஹே தன்னோ சிவ பிரச்சோதயாத்.
அபிஷேக ஆராதனைகளை தொடர்ந்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய பதினாறு பட்டை பூமிநாதருக்கு சிறப்பான முறையில் தீபாராதனையானது நடைபெற்று முடிஞ்சது. அதை நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் திரு ராஜப்பா குருக்கள் அவர்கள் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் எடுத்துரைக்கிறாரு. வாங்க, அவர் என்ன சொல்கிறான்னு கேட்டுட்டு ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது மேலும் இந்த ஆலயத்தோட சிறப்புகள்லாம் நம்ம வந்து பார்க்கலாம்.
ஹர நம பார்வதி பதயே. ஹரஹர மகாதேவா. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பார்ந்த பக்தகோடி மெய்யன்பர்களே, சிவனே செல்வர்களே, நமது புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி தாலுகா அமைந்திருக்கக்கூடிய ஆரணவல்லி அம்பாள் சமேத பூமிநாதேஸ்வரர் ஆலயத்திலே ஒவ்வொரு வாஸ்தின் பொழுதும் வாஸ்து பூஜையானது சிறந்த முறையிலே சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த ஆலயம் புதுக்கோட்டை தேவஸ்தானம் தொல்வியல் துறைகளின் கட்டுப்பாட்டில் இருந்து நடைமுறையில் இருந்து வருகிறது. அதற்கு தொடர்பாக நமது வாஸ்து கமிட்டி என்று சொல்லக்கூடிய வகையிலே நமது வாஸ்து கமிட்டி இதை தலைமை தாங்கி எடுத்து நடத்தி வருகிறார்கள். இங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு பதினாறு விதமான செல்வங்களையும் தரக்கூடிய ஈஸ்வரனாக இருந்து அருள் பாலித்து வருகிறார். இந்த ஆலயம் பன்னிரெண்டாம் நூற்றாண்டுக்கு முன்பு இது தோன்றப்பட்ட ஆலயம் என சொல்லப்படுகிறது. இதற்கான உண்மையான ரெக்கார்டுகள், உண்மையான வரலாறுகள் கிடையாது. இது பழமையான ஆலயமாக இருந்து வருகிறது. இந்த ஆலயத்தை வழிபாடு செய்தவர்களுக்கெல்லாம் பதினாறு விதமான செல்வங்களும் கிடைக்கின்றன என்று சொல்லப்படுகிறது. ஏனென்றால் இங்கு சுவாமிக்கு வந்து பதினாறு பட்டை உள்ளது. ஒவ்வொரு பட்டையிலையும் ஒவ்வொரு சிவனை பூமாதேவி தவமிருந்து பூஜிப்பதாக சொல்லப்படுகிறது, சொல்லப்பட்டது. அதே போல இந்த பதினாறு விதமான செல்வம் பட்டை எதுக்காக இறைவன் அமைச்சிருக்காங்கன்னா, ஒரு மனிதனுக்கு தேவையான பதினாறு விதமான செல்வங்கள் இருந்தால் மனிதனுடைய வாழ்க்கை பூர்த்தியாகிறது. அந்த வகையிலே ஒரு மனிதனுக்கு பொன், பொருள், மக்கள், வீடு, வாசல், மனைவி, சொந்த பந்தங்கள் எல்லாமே இருந்தால் பதினாறு விதமான செல்வங்களும் தரக்கூடிய ஈஸ்வரனாக இந்த ஆலயத்திலிருந்து அருள் வாய்ப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த மாதிரி இங்கே பதினாறு பட்டையுடன் சிவபெருமான் பூமிநாதேஸ்வர பெருமான் இருந்து அருள் பாலிக்கிறார். அதே போல அம்பிகை ஆரணவல்லி தாயார் லட்சுமி சுரூபமாக, மகாலட்சுமி சுரூபமாக இருந்து அருள் பாலிக்கிறார். ஏனென்றால் சாமி இங்கு பதினாறு விதமான செல்வத்தும் தரக்கூடிய ஈஸ்வரனா இருக்கிறதுனால அம்பாள் இங்கு மகாலட்சுமி சுரூபமாக இருந்து அருள் பாலித்து வருகிறார். விநாயகர் பெருமான் கையிலே மாம்பழத்துடன் இருக்கிறது இங்கே ஒரு பெரிய அதிசயமான ஒன்று. முருகப்பெருமான் பார்த்தீங்கன்னா பெரிய முருகப்பெருமானாக இருந்து அருள் பாலிக்கிறார். சொர்ணாகர்ஷண பைரவர் பெரிய அங்கே ஒவ்வொரு அஷ்டமியின் பொழுதும் சிறப்பு அஷ்டமி ஹோமம் செய்து அபிஷேகம் செய்யப்பட்டு நடைபெற்று கொண்டிருக்கிறது. பிரதோஷத்தின் பொழுது நந்தியேஸ்வர பெருமானுக்கு சிறப்பு அபிஷேகங்கள், பிரதோஷ அபிஷேகங்கள் நடைபெறுகிறது. ஒரே அதே போல இங்கு மார்கழி மாதத்திலே ஆருத்ரா தரிசனம் சொல்லக்கூடிய வகையிலே பத்து நாட்கள் உற்சவம் காப்பு கட்டி பத்து நாட்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த ஊர் பொதுமக்கள் அனைவரும் விரதமாக இருந்து செய்யக்கூடிய நிகழ்ச்சியானது வெகு சிறப்பான ஒன்று. அதே போல இங்கு வரக்கூடிய பக்தர்கள் எல்லா நன்மைகளும் பெற வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்து இந்த ஆலயம் பழமையான ஆலயம் பூமிநாதேஸ்வர பெருமான் இங்கு இருந்து அருள் பாலித்து வருகிறார். இங்கு வந்து சென்றவர்களுக்கு எல்லாமே அவர் நினைச்ச வண்ணத்திலே இது ரியல் எஸ்டேட் பண்ணுபவர்களுக்கு நல்ல வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கின்றன. வீடு மனை இல்லாதவர்களுக்கு வீடு மனை கிடைக்கின்றன. பூமி ஏ இல்லை, எங்களுக்கு வீடு கட்டுறது கூட வாய்ப்பு இல்லைன்னு வந்து ஆலயத்தை வந்து கும்பிட்டு போனவங்களுக்கு உடனே வீடு கிடைக்கின்றன. பேங்க்ல லோன் போட்டிருக்கோம், எங்கள் லோனே சாங்ஷன் ஆக மாட்டேங்குது, எந்த ஒரு எல்லாமே இருந்தும் சாங்ஷன் ஆக மாட்டேங்குதுன்னு சொன்னாக்க அது உடனே இறைவன் பூமிநாதர் கும்பிட்டு போனாக்க கிடைத்து விடுகிறது. வழக்குகள், அதாவது அண்ணன் தம்பிகள் பிரச்சனைகள், வழக்கு பிரச்சனைகள் இருந்தாலும் கூட பூமிநாதரை வழிபாடு செஞ்சுட்டு போனீங்கன்னா பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை எதுவாக இருந்தாலும் உடனே கைகூடி வருகிறது. அது எந்த விதமான மாற்றமும் கிடையாது. பூமிநாதேஸ்வரர் பெருமான் இந்த பூமியினுடைய அதனுடைய பேர் பேர் வச்சது போல இந்த பூமிநாதரை கும்பிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உடனே நிவர்த்தியாகும். அதே போல திருமணமாகாத பெண்மணிகள் இங்கு வந்து இறைவனை வழிபாடு செஞ்சீங்கன்னா திருமணமாகாத பெண்களுக்கு திருமணம் நடைபெற்றுவிடும். குழந்தை பாக்கியம் இல்லாத பெண்மணிகளுக்கு இங்கு வந்து இறைவனை ஆரணவல்லி அம்பாள் சமேத பூமிநாதர் வழிபாடு ஒரு எட்டு வாரத்துக்கு விடுவாது விடாது வழிபாடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைத்துவிடும். அதிலும் எந்த ஒரு ஐயம் கிடையாது. நாங்கள் இந்த இந்த ஆலயத்தில் ஒவ்வொரு வாஸ்து ஹோமத்தின் மூலம் சொல்லக்கூடியது இந்த எட்டு வாரத்துக்கு வாங்க, உங்கள் நீரா தீராத பிரச்சனைகள் தீர்ந்து விடும் என்று சொல்லி சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதே போல நிவர்த்தி ஆகி கொண்டிருக்கின்றன. ஒவ்வொரு வாஸ்தின் பொழுதும் சிறப்பு யாகம், சிறப்பு அபிஷேகம் செய்து கூட்டு பிரார்த்தனையாக செய்யக்கூடிய ஜப ஹோமங்கள் செய்து அபிஷேகம் செய்து வரக்கூடிய பக்தர்களுக்கு எல்லா விதமான குறைகளும் நிவர்த்தி ஆக வேண்டும். உலக சீற்றங்கள் எல்லாம் அகல வேண்டும். நல்ல மழை பெய்ய வேண்டும். விவசாயம் தழைத்து ஓங்க வேண்டும். நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமின்னு சொல்லக்கூடிய வகையில பஞ்சபூதங்கள் நம்மளை காட்டி காத்து கொண்டிருக்கின்றன. அந்த பஞ்சபூதங்களும் நமக்கு நமக்கு எல்லா விதமான நன்மைகளையும் கொடுக்க வேண்டும். அவர்கள் கோவப்பட்டால் நம்மளால் தாங்க முடியாது. அந்த பஞ்சபூதங்கள் கோவப்பட்டுச்சுன்னா நம்மளால் தாங்க முடியாது. அந்த பஞ்சபூதங்கள் சீற்றமும் நம்மளை கட்டி காக்க வேண்டும் நோக்கத்தோடு ஒவ்வொரு வாஸ்தின் பொழுதும் சிறப்பு யாகம், சிறப்பு பூஜைகள் செய்கிறோம். லோகத்தில் எத்தனையோ ஜீவராசிகள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. அத்தனை ஜீவராசிகளுக்கும் உணவு கிடைக்க வேண்டும், நல்ல காற்று கிடைக்க வேண்டும், நல்ல சாப்பாடு கிடைக்க வேண்டும், நல்ல உணவு, எல்லா விதமான நன்மையும் கிடைக்க வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்து ஆரணவல்லி அம்பாள் சமேத பூமிநாதரை வந்து வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு எல்லா விதமான நன்மையும் கிடைக்கும், உங்கள் நினைத்த காரியம் கைகூடும் என்று சொல்லிக்கொண்டு இது புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி வழியாக வரக்கூடிய வகை வழியிலே செவலூர் பூமிநாதர் கோயில் என்று கேட்டு இறங்க வேண்டும். பொன்னமராவதியிலிருந்து புதுக்கோட்டை போகிற பஸ்ஸில் ஏறினீங்கன்னா செவலூர் விளக்கில் இறங்கி அங்கிருந்து ஆட்டோ வசதி உள்ளது, அங்கிருந்து வரலாம். தினந்தோறும் டெய்லி காலை ஒன்பது மணியிலிருந்து ஒரு மணி வரையில கோயில் திறந்திருக்கும். அதன் பிரதோஷ காலங்களிலே நான்கையிலிருந்து ஆறரை வரைக்கும் உண்டு. தினந்தோறும் டெய்லி ஒன்பது மணியிலிருந்து ஒரு மணி வரையிலையும் கோயில் திறந்திருக்கும். வாஸ்து நாள் அன்று காலை ஏழு மணியிலிருந்து இரவு ஏழு மணி வரையிலும் கோயில் திறந்திருக்கும்.
நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய பக்தர்கள் தினந்தோறும் காலை ஏழு மணியிலிருந்து ஒன்பது மணியிலிருந்து ஒரு மணிக்குள்ளாக வந்து வழிபாடு செய்யுங்கள். பிரதோஷ காலங்களிலே நான்கரை மணியிலிருந்து ஆறரை மணி வரை வந்து வழிபாடு செய்யலாம். வாஸ்து அன்று ஏழு மணியிலிருந்து இரவு ஏழு மணி வரையிலும் கோயில் திறந்திருக்கும். நீங்கள் எல்லோரும் வந்து வழிபாடு செய்து இவ்வையகத்தில் சூரியன் சந்திரன் இருக்கும் வரை நமது சமூகம் எல்லாம் வாழையடி வாழையாக வாழ வேண்டும் என்று ஆரணவல்லி அம்பாள் சமேத பூமிநாதரை தொட்டு வணங்குகின்றோம்.
ரொம்ப சிறப்பான முறையில் இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தோட சிறப்புகள், வரலாறு எல்லாத்தையும் எடுத்துரைச்சார். அது எல்லாத்தையுமே நம்ம நல்லா கேட்டுக்கிட்டோம். ஆலயத்தோட பிரகாரங்களை வளம் வரும்போது இந்த இடத்துல வந்து சூரிய பகவான் வந்து அருள் பாலிக்கிறாரு. சூரிய பகவானை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. சூரிய பகவான் வந்து இறைவனை வந்து பார்த்த கோலத்தில் இங்கே வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. ஆலயத்தை தரிசனம் செய்துட்டு வந்தோம் அப்படின்னா இந்த இடத்துல வந்து வாஸ்து நாள் வந்து எப்பப்போலாம் வந்து இந்த ஆலயத்தில் வந்து நடைபெறுது அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல வந்து வச்சுருக்காங்க. இந்த தலம் வந்து பார்த்தோம் அப்படின்னா தினமும் காலையில் ஒம்பது மணிலேருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும் தான் திறந்திருக்கும். வாஸ்து நாளில் மட்டும் பார்த்தோம் அப்படின்னா காலையில் ஏழு மணிலேருந்து இரவு ஏழு மணி வரைக்கும் திறந்திருக்கும். ஏனைய நாள் பார்த்தோம் அப்படின்னா காலை ஒம்பது மணிலேருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும் தான் இந்த ஆலயமானது திறந்திருக்கும். அதனால் தரிசனத்துக்கு வரவங்க வந்து இந்த நேரத்துக்கு வந்து தகுந்த மாதிரி வாங்க. பிரதோஷ நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா பிரதோஷம் இன்றைக்கி வருது அப்படின்னா அன்றைக்கி வந்து காலையில் ஒம்பது மணிலேருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும் ஆலயம் திறந்திருக்கும். அதன் பிறகு மாலை நாலரை மணிக்கு திறந்து ஆறரை மணி வரைக்கும் திறந்திருக்கும். ஆலயத்துக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு வந்து வழங்கப்பட்ட இந்த செங்கலை வந்து நந்தி பகவானுக்கு முன்னாடி வைத்து சாமியை வந்து நமஸ்காரம் செய்த பிறகு இந்த வாஸ்து செங்கலை வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த செங்கல் இருந்தது அப்படின்னாலே நம்ம வந்து புது மனை வாங்கக்கூடிய யோகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் வந்து வீடு வாங்கணும், வீடு கட்டணும், அது எங்களோட கனவு. நாங்கள் வந்து இஎம்ஐ போட்டிருக்கோம், அந்த இஎம்ஐ வந்து நல்லபடியாக கட்ட முடியல, அல்லது மனை சம்மந்தமான எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, இல்லை இப்போ நாங்கள் வீடு வாங்கணும், அந்த வீடு வந்து வாஸ்து கோளாறால் இருக்குது, அதனால் நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடியவங்க வாஸ்து நாளில் இந்த தலத்தில் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய பூமிநாதரை வழிபாடு செய்யும் பொழுது வாஸ்து சம்மந்தப்பட்ட அனைத்து கோளாறுகளும் நீங்கும். அதே மாதிரி விவசாய நிலம் வச்சுருக்கோம், எங்களோட விவசாய நிலத்துக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து கிடைக்கல, எவ்வளவோ போர் போட்டு பார்த்தோம் தண்ணி கிடைக்கல அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடிய அன்பர்களும் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யலாம். ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வரும்போது மூலவரோட விமானத்தை வந்து தரிசனம் பண்ணிக்கிறோம். மூலவரோட விமானத்தை தரிசனம் பண்ணுறது கோடி புண்ணியத்துக்கு சமம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய மூலவரோட திருநாமம் பூமிநாதர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய அம்பாளோட திருநாமம் ஆரணவல்லி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. இந்த ஆலயத்தோட தீர்த்தமாக பிருத்திவி தீர்த்தம் வந்து காணப்படுது. இந்த இடத்துல வந்து தட்சிணாமூர்த்தி வந்து அருள் பாலிக்கிறாரு. தட்சிணாமூர்த்தியை வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. தட்சிணாமூர்த்தியை தரிசனம் செய்துட்டு இந்த ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துட்டு இருக்கோம். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய விநாயகரை வந்து நம்ம வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த ஆலயம் வந்து பன்னெண்டாம் நூற்றாண்டில் வந்து கட்டப்பட்டிருக்கு. ஒன்பதாம் நூற்றாண்டிலிருந்து இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இந்த மூல விநாயகர் வந்து அருள் பாலிக்கிறாரு. இந்த மூல விநாயகர் பார்த்தோம் அப்படின்னா கையில் வந்து மாம்பழத்தோடு காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. விநாயகருக்கு அருகிலேயே பார்த்தோம் அப்படின்னா நாகர் காணப்படுறதுனால இந்த தலத்தில் இருக்கக்கூடிய விநாயகரை நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யும் பொழுது ராகு கேது தோஷங்கள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும்.
ஆலயத்தோட பிரகாரங்களாக வள வரும்போது அடுத்ததாக வள்ளி தெய்வானை சமேதராக இருக்கக்கூடிய முருகபெருமான் வந்து தரிசனம் பண்ணிடலாம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய முருகபெருமான் பார்த்தோம் அப்படின்னா இடதுபுறம் மயில் வாகனம் கொண்டு சத்ரு சம்கார முருகனாக மிகப்பெரிய திருமேனியாக வந்து இந்த ஆலயத்தில் வந்து காணப்படுவார். செவ்வாய் தோஷத்தால் ஏற்படக்கூடிய திருமண தடைகள் நீங்கள் செவ்வாய்க்கிழமையில் இந்த தலத்துக்கு வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய இந்த முருகபெருமானுக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யும் பொழுது செவ்வாய் தோஷத்தால் ஏற்படக்கூடிய திருமண தடைகள்லாம் நீங்கும். சத்ரு சம்கார முருகனாய் அருள் பாலிக்கக்கூடிய முருகனை வந்து நம்ம எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிறோம். இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய இந்த முருகபெருமானை உத்தியோகத்தில் சத்துரு உபாதைகள் இருக்கக்கூடிய அன்பர்களும் தொழிலில் சத்ரு உபாதைகள் இருக்கக்கூடிய அன்பர்களும் இங்கே வந்து வழிபாடு செய்யும் பொழுது இந்த தலத்தில் இருக்கக்கூடிய முருகபெருமானோட அருள்னால நமக்கு ஏற்படக்கூடிய சத்ரு உபாதைகள் அனைத்தும் நம்மை விட்டு நீங்கும். முருகபெருமானை வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. ஆலயத்தோட பிரகாரங்களை வலம் வந்துட்டுருக்கோம். இப்போ இந்த ஆலயத்தோட தல வரலாறு வந்து பார்க்கலாம். கிருதாயுகத்தில் பூமாதேவி சிவபெருமானை குறித்து கடும் தவம் பண்ணுறாங்க. அவரோட தவத்திற்கு மெச்சிய சிவபெருமான் பூமாதேவி முன் காட்சியளித்து உனக்கு என்ன வரம் வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு பூமாதேவி சிவபெருமானிடம் ஒவ்வொரு யுகத்திலையும் மக்களை வந்து சுமக்கக்கூடிய ஆற்றலை தனக்கு வழங்க வேண்டும் அப்படின்னு கேட்குறாங்க. சிவபெருமானும் கிருதாயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம் மூன்று யுகத்திலையும் வந்து மக்களை சுமக்கக்கூடிய ஆற்றலை வந்து நீ செய்த இந்த தவத்திலே என்னால் வந்து தர முடியும். ஆனால் கலியுகத்தில் வந்து மக்களை சுமக்கக்கூடிய ஆற்றலுக்கு வந்து இந்த தவம் போதுமானது கிடையாது. நல்ல பக்தர்கள் உன்னை பூஜை செய்யும் பொழுது மட்டுமே உன்னால் கலியுக மக்களை வந்து சுமக்கக்கூடிய ஆற்றல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதன் பிறகு பார்த்தோம் அப்படின்னா பூமாதேவியும் பல சிவாலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்கிறாங்க. இந்த வரலாறை வந்து நம்ம வந்து தொடர்ந்து பார்க்கலாம். இப்போ இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஆரணவல்லி அம்பாளை வந்து தரிசனம் பண்ணிடலாம். நம்ம சென்றிருந்த அன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா சாமி அம்பாள் இருவருக்கும் சிறப்பான முறையில் அபிஷேக ஆராதனையானது நடைபெற்றது. இப்போ வந்து இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய ஆரணவல்லி அன்னைக்கு வந்து நடைபெறக்கூடிய அபிஷேகத்தை வந்து தரிசனம் பண்ணுறோம். மேலும் இந்த தலத்தில் பார்த்தோம் அப்படின்னா சாமிக்கு இடதுபுறம் சாமி அம்பாள் இருவரும் திருமண கோலத்தோடு காணப்படுறதுனால திருமண தடையால் பாதிக்கப்பட்ட அன்பர்கள் இந்த தலத்தில் வந்து இங்கே அருள் பாலிக்கக்கூடிய சாமி அம்பாளை வந்து வழிபாடு செய்யும் பொழுது எவ்வளோ கொடிய திருமண தடைகள் இருந்தாலும் அந்த திருமண தடையெல்லாம் நீங்கி மிக விரைவிலேயே திருமணம் கைகூடும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையாக காணப்படுது. இப்போ இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த ஆலயத்தில் வழங்கக்கூடிய அந்த வாஸ்து செங்கலை வந்து எவ்வாறு வந்து நம்ம வந்து பயன்படுத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து எடுத்துரைக்கிறாரு. வாங்க அவர் என்ன சொல்கிறான்னு கேட்டுட்டு ஆலயத்தோட பிரகாரங்களை வளம் வரும்போது மேலும் இந்த ஆலயத்தோட வரலாறு பார்க்கலாம்.
மங்களமாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. அம்பா சாம்பவி சந்திரமௌளி ரவர்ணா உமா பார்வதி காளி ஹேமவதி சிவாக்யநயனி காத்யாயனி பைரவி சாவித்ரி நவயவ்வனா சுபகரி சாம்ராஜ்யலக்ஷ்மி பிரதா சித்ரூபி வரதேவதா பகவதி ஸ்ரீராஜராஜேஸ்வரி.
அன்பார்ந்த பக்தகோடி மெய்யன்பர்களே, சிவனேய செல்வர்களே, நமது ஆரணவல்லி அம்பாள் சமேத பூமிநாதேஸ்வரர் ஆலயத்திலே ஒவ்வொரு வாஸ்தின் பொழுதும் வாஸ்து பூஜையானது கூட்டு பிரார்த்தனையாக நடைபெற்று வருகிறது. இந்த வாஸ்து பூஜை வாஸ்து குறைபாடு உள்ளவர்களுக்கு வாஸ்து செங்கல் நமது ஆலயத்திலே பூஜிக்கப்பட்டு அந்த வாஸ்து செங்கலை கொண்டு போய் வீட்டில் வைத்து வழிபாடு செஞ்சோம்னா நமக்கு என்ன குறை இருக்கின்றனவோ அந்தந்த குறைகள் நிவர்த்தியாகி விடுகிறது என்று சொல்லப்படுகிறது. இந்த வாஸ்து செங்கலை வாஸ்து பூஜை செய்யும் பொழுது ஈசானிய மூலையில வைத்து வாஸ்து பூஜை போட்டால் அந்த வீடாகப்பட்டது லட்சுமி கடாட்சத்துடன் கூடிய விரைவிலே நினைத்த வர்ணத்திலே கிரகப்பிரவேசம் நடைபெறுவதற்கு அனுகிரகம் செய்து விடுகிறார். அதில் எந்த விதமான ஐயம் கிடையாது. ஒரு செங்கல் வீட்டில் போய் இருந்துச்சுனாலே ஏதாவது ஒரு வேலை பாருங்க வந்துடும். எந்த எந்த குறைங்க வாஸ்து செங்கல் மட்டும் வீட்டில் வச்சிருந்தோம்னா அந்த வாஸ்து செங்கலுக்கு அவ்வளோ பவர் உண்டு. இங்கிருந்து பூஜிக்கப்பட்ட வாஸ்து செங்கலை கொண்டு போய் நம்ம சாமி ரூமில் வச்சு வழிபாடு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வீடு இல்லை, நமக்கு கூடிய சீக்கிரத்தில் நல்ல வீடு அமையணும் அப்படின்னு நீங்கள் பிரார்த்தனை பண்ணிட்டே வந்தீங்கன்னா கண்டிப்பாக வாஸ்து செங்கல் இருக்க வரையிலையும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் நினைச்ச காரியம் கைகூடிவிடும். அதே போல் இங்கு வந்தவர்களுக்கெல்லாம் நல்ல வீடு மனை அமைந்து அவர்கள் எல்லாம் சௌரியமாக இருக்கிறார்கள். இந்த ஆலயத்துக்கு வந்தோம் சாமி, எங்களுக்கு வீடு மனை அமைந்து விட்டது, எல்லா விதமான பிரச்சனைகளும் நிவர்த்தியாகிவிட்டன என்று சொல்லக்கூடிய வகையிலே நமது இந்த கலியுகத்திலே எடுத்துக்காட்டாக இருந்து வினயை கொண்டு வருவது ஆரணவல்லி அம்பாள் சமேத பூமிநாதேஸ்வரர் ஆலயம் செவலூரிலே இருந்து அருள் பாலித்து வருகிறார். நமது ஆலயத்துக்கு அனைத்து பக்தர்களும் வந்து வழிபாடு செய்து எல்லா விதமான நன்மைகளும் பெற வேண்டும் என்று இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
ரொம்ப சிறப்பான முறையில் இந்த ஆலயத்தோட அர்ச்சகர் நமக்கு இந்த தலத்தில் தரக்கூடிய அந்த வாஸ்து செங்கலை எவ்வாறு வந்து பயன்படுத்தணும் அப்படின்லாம் எடுத்துரைச்சார். அது எல்லாத்தையுமே கேட்டுட்டோம். இந்த ஆண்டு வரக்கூடிய அந்த வாஸ்து நாளை வந்து குறித்து வச்சுக்கிங்க. இந்த தினங்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த தலத்தில் வந்து சிறப்பான முறையில் ஹோமம் மற்றும் அபிஷேக ஆராதனைகள்லாம் நடைபெறும். அதில் வந்து கலந்துக்கிறப்ப வாஸ்து சம்மந்தப்பட்ட கோளாறு, நிலத்தில் ஏற்படக்கூடிய தகராறு, புதிய மனை வாங்கணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா புதிய மனை வாங்கக்கூடிய யோகம் ஆகியவையெல்லாம் வந்து நமக்கு வந்து சித்திக்கும். எதிரில் பார்த்தோம் அப்படின்னா பைரவரோட சந்நிதியானது காணப்படுது. பூமாதேவியும் நல்ல பக்தர்கள் வந்து தனக்கு வந்து கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு சிவாலயமாக சென்று வழிபாடு செய்கிறாங்க. பூமாதேவி வழிபாடு செய்த அனைத்து சிவாலயங்களிலும் இருக்கக்கூடிய இறைவன் வந்து பார்த்தோம் அப்படின்னா பூலோகநாதர் என்றும் பூமிநாதர் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாங்க. அந்த விதத்தில் வந்து பூமாதேவி இந்த தலத்துக்கு வந்து வழிபாடு செய்திருக்காங்க. மேலும் வந்து பார்த்தோம் அப்படின்னா சந்தன காப்பு, வெண்ணெய் காப்பு, கஸ்தூரி காப்பு, மூலிகை காப்பு அப்படின்னு சொல்லி ஒரு யுகம் முழுவதும் இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வந்து பூஜை செய்த பொழுது சிவபெருமானோட மேனியில் வந்து ஒரு பட்டை தோற்றுனதாக வந்து சொல்லப்படுது. இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு பதினாறு பட்டைகள் வந்து காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. இந்த இடத்துல சொர்ணாகர்ஷண பைரவர் வந்து அருள் பாலிக்கிறாரு. சொர்ணாகர்ஷண பைரவர் வந்து எல்லாரும் நல்லா தரிசனம் பண்ணிக்கிங்க. இவருக்கு வந்து தேய்பிறை அஷ்டமியில் வந்து சிறப்பான முறையில் பூஜைகள்லாம் நடைபெறும். பைரவரை வந்து இப்போ நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு.
வாஸ்து தோஷத்தை நீக்கக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த தலமான செவலூரில் அருள் பாலிக்கக்கூடிய பூமிநாதர் ஆலயத்தை நம்ம நல்லா தரிசனம் பண்ணியாச்சு. செவ்வாய்க்கிழமையில் வந்து இந்த தலத்தில் இருக்கக்கூடிய பூமிநாதரை வழிபாடு செய்யும் பொழுது பூமி சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும். சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய அன்பர்களும், ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவங்களும், நாங்கள் வந்து வீடு வாங்குறதுக்கு இஎம்ஐ வாங்கியிருக்கோம், அந்த இஎம்ஐ வந்து நல்லபடியாக கட்டி முடிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய அன்பர்களும் இந்த தலத்தில் வந்து வழிபாடு செய்யும் பொழுது மனை சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும். அதே மாதிரி குடியிருக்கக்கூடிய வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து தோஷங்கள் நீங்கவும் இங்கே இருக்கக்கூடிய இறைவனை வழிபாடு செய்து வாஸ்து செங்கலை வந்து பிரசாதமாக வாங்கி சென்று வீட்டில் வந்து வைத்து பூஜை செய்யும் பொழுது வாஸ்து சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளும் நீங்கும். நாம் அனைவரும் வாழ்வில் ஒரு முறையினும் வந்து தரிசனம் செய்ய வேண்டிய சக்தி வாய்ந்த தலமாக இந்த ஆலயமானது காணப்படுது. இந்த கோயிலுக்கான கூகுள் மேப் லிங்கை கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் தந்திருக்கேன். அதை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஆலயத்தை வந்து எளிதில் அடையலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மறுபடியும் இதே மாதிரி சிறப்பு வாய்ந்த இன்னொரு ஆலயத்தில் நம்ம எல்லாரும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.